ஒருமுறை கருட பகவான் ஓய்வாக ஒரு மரக்கிளையில் போய் அமர்ந்தார் அந்த மரத்தின் எதிரே இருந்த ஒரு மரத்தில் குருவி ஒன்று அமர்ந்து கிளைக்கு கிளை தாவி கொண்டிருந்தது அந்த குருவியின் விளையாட்டில் லைத்துப் போய்க் கொண்டிருந்த கருட பகவானுக்கு அந்த குருவியை யாரோ வைத்த கண் வாங்காமல் பார்த்து போல் தெரியவே சுற்றுமுற்றும் தன்னுடைய பார்வையை சுழற்றினார் அப்பொழுது குருவி இருந்த மரத்தின் அருகே இருந்த மற்றொரு மரத்தில் இருந்து யமதர்மன் அந்த குருவியையே பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார் இப்பொழுது வரை மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருக்கும் இந்த குருவிக்கு யமதர்மனின் பார்வையால் கேடு காலம் நெருங்கி கொண்டிருப்பதை அவர் உணர்ந்தார் சற்றும் யோசிக்காத கருட பகவான் உடனடியாக பறந்து குருவியை தன்னுடைய காலால் பற்றி கொண்டு நொடிப்பொழுதில் பல்லாயிரம் மைல்கள் கடந்து பசுமை போர்த்தி நின்ற பழங்கள் நிறைந்த ஒரு மரத்தின் கிளையில் போய் வைத்தார் அப்பாடா குருவியை யமதர்மனிடம் இருந்து காப்பாற்றிவிட்டோம் என்று கருட பகவான் நினைத்து அதே தருணத்தில் குருவி அமர்ந்திருந்த கிளையின் அருகில் இருந்த ஒரு மரப்பொந்தில் இருந்து வெளிப்பட்ட பாம்பு ஒன்று சட்டென்று அந்த குருவியை கவ்வி விழுங்கியது அதை பார்த்து திகைத்து போன கருட பகவான் குருவியை காப்பாற்ற நினைத்து அதற்கு தானே எமனாக மாறிவிட்டோமே என்று எண்ணி வருந்தினார் அப்பொழுது அங்கு வந்து சேர்ந்தார் யமதர்மன் அவரைப் பார்த்ததும் கருடன் தன்னுடைய தலையை தழுத்திக் கொண்டார் யமதர்மன் கருடனை பார்த்து கருடதேவா நான் அந்த குருவியை பார்த்து கொண்டிருப்பதை கண்டு நான் அதை கொல்லப் போகிறேன் என்று நீங்கள் கருதிவிட்டீர்கள் அதனால்தானே தானே அதை காப்பாற்றும் விதமாக இங்கு தூக்கி வந்தீர்கள் என்று கேட்டார் ஆம் என்பது போல தலையை அசைத்தார் கருடன் நீங்கள் என்னை தவறாக புரிந்து கொண்டீர்கள் அந்த குருவியின் இறுதி காலம் நெருங்கிவிட்டது என்பது உண்மைதான் ஆனால் ஒரு சில நொடியிலேயே அது விற்றிருந்த மரக்கிளையில் இருந்து பல ஆயிரம் மைல்கள் தூரத்தில் இருந்த ஒரு மரத்தின் பொந்தில் இருக்கும் பாம்பினால் அதற்கு ஆயுள் முடியும் என்று எழுதப்பட்டிருந்தது அந்த பறவை பறந்து சென்றால் பாம்பு இருக்கும் இடத்தை அடைய ஒரு சில நாட்களாவது பிடிக்கும் வேறு எந்த பறவை தூக்கிச் சென்றாலும் கூட அவ்வளவு காலம் தேவைப்படத்தான் செய்யும் ஆனால் அதன் ஆயுள் முடியும் காலம் ஒரு சில நொடிகளுக்குள் ஆயிற்றே என்ற ஆழ்ந்த சிந்தனையில்தான் அந்த குருவியை நான் பார்த்து கொண்டிருந்தேன் ஆனால் விதிப்பயன் எப்படியும் நிறைவேறியே தீரும் என்பதை நான் உடனடியாக புரிந்து கொண்டேன் ஏனெனில் காற்றை விட வேகமாக பறக்கும் நீங்கள் அந்த குருவியை காப்பாற்றுவதாக நினைத்து சில நொடிகளிலேயே அதை பல ஆயிரம் தூரத்திற்கு கொண்டு சென்று வைத்து விட்டீர்கள் அதனால் விதிப்படியே அனைத்தும் நடந்தேறிவிட்டது பாருங்கள் என்று சொல்லி முடித்தார் நம்முடைய வாழ்க்கையில் எது நடக்க வேண்டுமோ அது நடந்துதான் தீரும் அது குறித்து கவலைப்பட்டுக் கொண்டே இருந்தால் இப்பொழுது செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்ய முடியாது எனவே வாழ்வின் முடிவை விதிவசம் ஒப்படைத்துவிட்டு செய்வதை சிறப்புடன் செய்வோம்